ஆத்திட்டு இருக்கேன் நானு. ஆமா ஆமா ஆமா. முதல்ல ஊத்தி வடிக்க திருந்தி வைக்கணும். மறுபடியும் தூக்கில ஊத்திவிட்டு அது என்ன பண்ணுது? அது என்ன பண்ணுது? அதுல இல்ல, அதெல்லாம் நினைக்க வேணாம். நினைக்க வேணாம். இல்லை, ஒன்றும் வாரிசு வேற காணுமே. ஆ, ஆளா இருக்கணும். இந்த அப்படியே பிடிச்சிட்டு இல்லை,
இதெல்லாம் கொடுமை இல்ல.
அப்படியே பிடிச்சிட்டு இருங்க.
நிக்கணுமா? அப்படியே உட்காந்தே பிடிக்கிறா.
கண்ணபுரத்தா மோதிரம். அஞ்சாம்படி ஏறும்போது விழுந்ததம்மா மோதிரம். பார்த்தவங்க சொல்லி போடுங்க பராசக்தி மோதிரம். எடுத்தவங்க சொல்லி போடுங்க ஈஸ்வரியான் மோதிரம். கண்டவங்க சொல்லி போடுங்க கண்ணபுரத்தா மோதிரம். மோதிரம். ஆறாம்படி விழும்போது விழுந்ததம்மா மோதிரம். பார்த்தவங்க சொல்லி போடுங்க பராசக்தி மோதிரம். எடுத்தவங்க சொல்லி போடுங்க ஈஸ்வரியான் மோதிரம். கண்டவங்க சொல்லி போடுங்க கண்ணபுரத்தா மோதிரம். 7 லட்சம் கல்லு பொறுக்கி செஞ்சேனம்மா மோதிரம். அது கலந்ததம்மா மோதிரம். ஏழாம்படி ஏறும்போது தொலைஞ்சதம்மா மோதிரம். அவங்க சொல்லி போடுங்க ஈஸ்வரியா மோதிரம். அவங்க சொல்லி போடுங்க ஈஸ்வரியா மோதிரம். அவங்க சொல்லி போடுங்க பராசக்தி மோதிரம். அவங்க சொல்லி போடுங்க பராசக்தி மோதிரம். கண்டவங்க சொல்லி போடுங்க கண்ணபுரத்தா மோதிரம். 8 லட்சம் கல்லு பொறுக்கி செஞ்சேனம்மா மோதிரம். எட்டாம் படி ஏறும்போது விழுந்ததம்மா மோதிரம். பராசுங்க சொல்லி போடுங்க பராசக்தி மோதிரம். அவங்க சொல்லி போடுங்க ஈஸ்வரையா மோதிரம். அவங்க சொல்லி போடுங்க ஈஸ்வரியா மோதிரம். கண்ணவங்க சொல்லி போடுங்க கருமாத்தா மோதிரம். சொல்லி போடுங்க கண்ணபுரத்தா மோதிரம். 2 லட்சம் கல்லு பொறுக்கி செஞ்சேனம்மா மோதிரம். ஒன்பதாம் ஏறும்போது விழுந்ததம்மா மோதிரம். இங்க சொல்லி போடுங்க பராசக்தி மோதிரம். எடுத்தவங்க சொல்லி போடுங்க ஈஸ்வரியா மோதிரம். அவங்க சொல்லி போடுங்க ஈஸ்வரியா மோதிரம். கண்டவங்க சொல்லி போடுங்க கண்ணபுரத்தா மோதிரம். கண்ணபுரத்தா மோதிரம்.
10 லட்சம் கல்லு பொறுக்கி கண்டேனமா மோதிரம். சொல்லி போடுங்க பராசக்தி. ஏன்னா ஏன்னா இங்க வா, இது என்ன கேமரா போதா இல்லையான்னு பாரு.
ஓடிட்டு தான் இருக்கு.
அப்புறம் இங்க என்ன
அதான் பாக்குறாங்க, லைவ்ல பாத்துட்டு இருக்காங்க.
லைவ்ல பார்க்கலாம்.
ஏன் முடிஞ்சா ஊர் மக்கள்லாம் இப்பதான் லைவ்ல வந்து பாத்துட்டு இருக்காங்க. அதுல உட்கார போறீங்க. ஓ my God.
அதான் அந்த பாப்பா அன்னைக்கு நல்ல பாட்டா பாடிச்சு பாடுங்கிற முடியாதுங்குது. அதான் சூரியனே சந்திரன் ஒரு பாட்டு நல்ல பாட்டா பாடுச்சு. சூரியனே சந்திரன் ஒரு பாட்டு சூப்பரா பாடுச்சு. நீ நின்னு மட்டும் பாடு, நாங்க கும்மி அடிக்கிறோம்.
வாங்க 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 பண்ணா பண்றீங்க.
கும்மி அடிக்க தெரியல, இதெல்லாம் ரவுண்டு பண்ணிக்கலாம். கும்மி அடிக்க தெரியல, கும்மி அடிக்க கத்து கொடுங்க வந்தவங்களுக்கு.
ஒண்ணு போய் அடிங்க.
9 அடினா தான் நமக்கு தெரிய மாட்டேங்குது. கீழே ஒண்ணு மேல ஒண்ணு. இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்துங்க, நாங்களும் வரோம்.
மடலாம் அமுதலையாம் பூவுமின்ன பூக்கவே பொழுது முன்னே போகவே சந்திரரே சூரியரே என்ன கண்டே மறையாதே ரெண்டு மடலாம் அமுதலையாம் பூவும் என்ன பூக்கவே பொழுதும் என்ன போகவே சந்திரரே சூரியரே, என்ன கண்டு மறையாதே. மூணு மடலாம் அமுதலையாம், பூவும் என்ன பூக்கவே, பொழுது முன்னே போகவே. சந்திரரே சூரியரே, என்ன கண்டு மறையாதே. நாலு மடலாம் அமுதலையாம், பூவும் என்ன பூக்கவே, பொழுது முன்னே போகவே. சந்திரரே சூரியரே, என்ன கண்டு மறையாதே. அஞ்சு மடலாம் அமுதலையாம், பூவும் என்ன பூக்கவே, பொழுது முன்னே போகவே. சந்திரரே சூரியரே, என்ன கண்டு மறையாதே. அஞ்சு மடலாம் அமுதலையாம், பூவும் என்ன பூக்கவே, பொழுது முன்னே போகவே. சந்திரரே சூரியரே, என்ன கண்டு மறையாதே. ஆறு மடலாம் அமுதலையாம், பூவும் என்ன பூக்கவே, பொழுது முன்னே போகவே. சந்திரரே சூரியரே, என்ன கண்டு மறையாதே. ஏழு மடலாம் அமுதலையாம், பூவும் என்ன பூக்கவே, பொழுது முன்னே போகவே. சந்திரரே சூரியரே, என்ன கண்டு மறையாதே. எட்டு மடலாம் அமுதலையாம், பூவும் என்ன பூக்கவே, பொழுது முன்னே போகவே. சந்திரரே சூரியரே, என்ன கண்டு மறையாதே. எட்டு மடலாம் அமுதலையாம், பூவும் என்ன பூக்கவே, பொழுது முன்னே போகவே. சந்திரரே சூரியரே.
சந்திரரே சூரியரே, என்ன கண்டு மறையாதே, என்ன கண்டு மறையாதே. ஒன்பது மடலாம் ஒன்பது மடலாம் அமுதலையாம் அமுதலையாம், பூவும் என்ன பூக்கவே, பூவும் என்ன பூக்கவே, பொழுதும் என்ன போகவே, பொழுதும் என்ன போகவே. சந்திரரே சூரியரே, சந்திரரே சூரியரே, என்ன கண்டு மறையாதே, என்ன கண்டு மறையாதே. பத்து மடலாம் பத்து மடலாம் அமுதலையாம் அமுதலையாம், பூவும் என்ன பூக்கவே, பூவும் என்ன பூக்கவே, பொழுதும் என்ன போகவே, பொழுதும் என்ன போகவே. சந்திரரே சூரியரே, சந்திரரே சூரியரே, என்ன கண்டு மறையாதே, என்ன கண்டு மறையாதே. ஒரு கிண்ணி சந்தானம், ஒரு கிண்ணி சந்தானம், ஒன்றரை கிண்ணி குங்குமம், ஒன்றரை கிண்ணி குங்குமம், சந்தனத்தை தெளிங்க, சந்தனத்தை தெளிங்க, சாம்புராணிய வீசுங்க, சாம்புராணிய வீசுங்க. சக்தியுள்ள மாரியம்மா, சக்தியுள்ள மாரியம்மா, வாராளாம் கோவிலுக்கு, வாராளாம் கோவிலுக்கு. ரெண்டு கிண்ணி சந்தானம், ரெண்டு கிண்ணி சந்தானம், ரெண்டரை கிண்ணி குங்குமம், ரெண்டரை கிண்ணி குங்குமம், சந்தனத்தை தெளிங்க, சந்தனத்தை தெளிங்க, சாம்புராணிய வீசுங்க, சாம்புராணிய வீசுங்க. சக்தியுள்ள மாரியம்மா, சக்தியுள்ள மாரியம்மா, வாராளாம் கோவிலுக்கு, வாராளாம் கோவிலுக்கு. மூணு கிண்ணி சந்தானம், மூணு கிண்ணி சந்தானம், மூன்றரை கிண்ணி குங்குமம், மூன்றரை கிண்ணி குங்குமம், சந்தனத்தை தெளிங்க, சந்தனத்தை தெளிங்க, சாம்புராணிய வீசுங்க, சாம்புராணிய வீசுங்க. சக்தியுள்ள மாரியம்மா, சக்தியுள்ள மாரியம்மா, வாராளாம் கோவிலுக்கு, வாராளாம் கோவிலுக்கு. நாலு கிண்ணி சந்தானம், நாலு கிண்ணி சந்தானம், நாலரை கிண்ணி குங்குமம், நாலரை கிண்ணி குங்குமம், சந்தனத்தை தெளிங்க, சந்தனத்தை தெளிங்க, சாம்புராணிய வீசுங்க, சாம்புராணிய வீசுங்க. சக்தியுள்ள மாரியம்மா, சக்தியுள்ள மாரியம்மா, வாராளாம் கோவிலுக்கு, வாராளாம் கோவிலுக்கு. அஞ்சு கிண்ணி சந்தானம், அஞ்சு கிண்ணி சந்தானம், அஞ்சரை கிண்ணி குங்குமம், அஞ்சரை கிண்ணி குங்குமம், சந்தனத்தை தெளிங்க, சந்தனத்தை தெளிங்க, சாம்புராணிய வீசுங்க, சாம்புராணிய வீசுங்க. சக்தியுள்ள மாரியம்மா, சக்தியுள்ள மாரியம்மா, வாராளாம் கோவிலுக்கு ஆறு கிண்ணி சந்தானம் ஆறு கிண்ணி குங்குமம் சந்தனத்தை சொல்லிங்க சாம்புராணிய வீசுங்க சக்தியுள்ள மாரியம்மா வாராளாம் கோவிலுக்கு ஏழு கிண்ணி சந்தானம் ஏழரை கிண்ணி குங்குமம் சந்தனத்தை தெளிங்க சாம்புராணிய வீசுங்க சக்தியுள்ள மாரியம்மா வாராளாம் கோவிலுக்கு எட்டு கிண்ணி சந்தானம் எட்டரை கிண்ணி குங்குமம் சந்தனத்தை தெளிங்க சாம்புராணிய வீசுங்க சக்தியுள்ள மாரியம்மா வாராளாம் கோவிலுக்கு
சரி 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 சரி, வீட்டில் பேசிக்கிறேன். சரிடா சரிடா. நீ இப்போ அக்காவோட விளையாடு போ. நீ அக்காவோட விளையாடு. அவன் ஏன் திருப்பி என்ன கூப்பிட்டு இங்கே வர சொல்லுவாங்க. நாங்கள்
யார் உன் பையனா? இங்கே தங்கியிருக்கா?
இங்கே தான் இருக்கேன்.
எந்த ஊருடா? எனக்கு இன்னும் தெரியல.
ரங்கசாமி வீடு இருக்கல, ரங்கசாமி வீட்ட
ஆமாம்.
சந்தில். இப்போ உங்கள் பெரியப்பா இருக்கா இல்லையா?
ஏ, ஆனா ராமசாமி வீடு இருக்கா இடம்?
யாரு?
ஆனா ராமசாமி வீடு இடம்.
அதெல்லாம் போகாதடா, ஒரு நிமிஷம்டா.
ஏ, இந்த உங்க பாட்டி இருந்துச்சுல அந்த வீடா? இந்த பூசாரி பாட்டி சொல்லு.
முதல்ல கேட்கணும். ஒட்டான மாமா இருக்கா?
ம்
இருக்கா? அது எப்படி முதல்ல முத வீடு. அதே மாதிரி அதே லைனில் அந்த வீடு என் வீடு.
ம் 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 ம்.
அதே சந்து தான். நெட்டில் லாஸ்ட்டில் மொதல் வீடு என் வீடு. இது எப்படி ஃபஸ்ட்டு மூலையில் மொதல் வீடு?
உனக்கு கிழக்கு பார்த்தானே?
என் வாசப்படியா?
ஆ.
வாசப்படி வடக்கு பத்தி இதுலையே நான் முடிச்சுட்டுக்கா. பால் பால் சூடு வந்தால் டீ தயிர் போட போகிறோம் டீ.
ம் ம். போகிறோம், போகலாமா? ம்.
மணி 9 ஆச்சாட்டுக்கு. சரி.